நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்துக்களாகிய நமக்கு புனிதமான இடம்னாலே அது கோவில் தான். அப்படிப்பட்ட கோயிலை கட்டுறதுக்கு தனியா விதிமுறைகள்னு இருக்கு. நல்ல நாள், நல்ல நேரம், சகுனம், வாஸ்து சாஸ்திரம்னு பார்த்து தான் நம்ம கட்ட ஆரம்பிப்போம். ஆனா நம்ம இந்தியாவில் உள்ள ஒரு கோவில் ஒரே ராத்திரியில கட்டப்பட்டது, அதுவும் பேய்களாலன்னு சொன்னா உங்களால நம்ப முடியுதா? ஆமாங்க, மத்திய பிரதேச மாநிலம் குவாலியில இருந்து 70 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்ல மொரினாங்கிற இடத்துல அமைஞ்சிருக்கிற கோவில் கக்கன்மாத்து கோவில் ஆகும். இந்த அற்புதமான கோவில் 115 அடி உயரம். அப்படிப்பட்ட கோவில் எப்படி ஒரு நாள் ராத்திரியில கட்டப்பட்டதுன்னு சொன்னா கேட்கறதுக்கே வியப்பாதாங்க இருக்கு. ஒரு சமயம் சிவபெருமான் தனக்கு இந்த இடத்துல ஒரு கோவில் அமைக்கணும்னு பேய்களுக்கு ஆணையிட்டனாலதான் இந்த ஆணையை ஏற்று ஒரே ராத்திரியில பேய்களால கட்டப்பட்டது இந்த கோவில்னு சொல்றாங்க. கோவிலை முழுசா கட்டி முடிக்கிறதுக்குள்ள விடிஞ்சிட்டனால அப்படியே பேய்ங்க விட்டுட்டு போயிடுச்சுங்க அப்படின்னு சொல்றாங்க. மற்ற கோவில்கள்ல சுண்ணாம்பு போன்ற பொருளை கட்டுமானத்திற்கு பயன்படுத்தியிருக்காங்க. ஆனா இந்த கோவில்ல வெறும் கற்களை மட்டுமே துல்லியமா அடுக்கி வச்சு எந்த பொருளும் கட்டுமானத்திற்கு பயன்படுத்தல. இதுதான் ஆச்சரியமான விஷயம்னு ஆராய்ச்சியாளர்கள் சொல்றாங்க. ஆனாலும் இந்த கோவில் 11ஆம் நூற்றாண்டுல சிவனுக்காக மன்னர் கீர்த்திராஜா அப்படிங்கிறவர் கட்டினாருன்னு சொல்லப்படுது. சூரஜ்பால ராணியின் பெயர் கக்கனாவதி. அவரோட பெயரை கக்கன்மாத் என்று அழைக்கப்படுறதா கூறுறாங்க. கக்கன் என்றால் தங்கம் என்றும் மாதா என்றால் கோவில் என்றும் கூறப்படுது. ஆனா இப்போ இந்த கோவிலின் நடுப்பகுதியே காட்சி தருது. இந்த கோவில் இங்கு ஏற்பட்ட நிலநடுக்கத்தினால அழிஞ்சிருக்கலாம் அப்படின்னு நம்பப்படுது. இந்த கோவில் இப்போது இடிஞ்சு விழுறது போல காட்சி தர்றதால முக்கியமான நினைவு சின்னமா கருதப்படுது. அது மட்டும் இல்லாம இந்த கோவில் பூதங்களால கட்டப்பட்டதால தான் இங்க இருக்கிற சிவன் பூதநாத் என்ற பெயரால அழைக்கப்படுறாரு. ஆச்சரிய தகவல், நம்ப முடியாத விஷயம் என்னன்னா, இந்த கோவிலை கட்ட பயன்படுத்தி இருக்கும் கற்கள் அந்த சுற்றுவட்டார பகுதிகள் எங்கேயுமே இல்லை. அப்படின்னா இந்த கற்கள் எங்கிருந்து வந்திருக்கும்? அப்போ இது பூதங்கள் தான் எடுத்து வந்திருக்கும்னு அங்குள்ள மக்கள் நம்புறனால இரவு நேரங்கள்ல இந்த கோவிலுக்கு யாருமே போறதில்ல. இப்படி அமானுஷ்யம் நிறைஞ்ச இந்த கோவிலை காண சுற்றுலா பயணிகள் வருகை தர்றவங்க இடிந்து விழும் நிலையில இருக்கிற கோவிலை பார்த்து ஆச்சரியப்படுறதோடு மட்டும் இல்லாம சில பல புயல்களையும் தாண்டி இந்த கோவில் தாங்கி நிக்கிறது தான் குறிப்பிடத்தக்கது. ஒவ்வொரு ஊருக்கும் ஒவ்வொரு நம்பிக்கை இருக்கிற மாதிரி இந்த ஊர் மக்கள் என்ன சொல்றாங்கன்னா, 9 மணப்பெண்கள் ஒன்றாக இந்த கோவில் முன்னாடி எப்ப வர்றாங்களோ அப்ப இந்த கோவில் தானாகவே மறைஞ்சிடுமா அப்படிங்கிற நம்பிக்கையோட இருக்காங்க. இந்த கோவிலுக்கு வர சுற்றுலா பயணிகளோ மக்களோ கோவில்ல உள்ள கல்லை எடுக்க முயன்றாங்கன்னா உடனே இந்த கோவில் கட்டடம் குலுங்க தொடங்குமா. உடனே பயந்து நிறைய பேர் இங்கிருந்து ஓடி இருக்காங்க அப்படிங்கிறது உண்மையான தகவல். தனித்துவமான இந்த மர்மங்கள் தான் உலகத்தோட பல மூலைகள்ல இருந்து பல பேரை இங்கு ஈர்த்து வருது.
இந்த கோவிலை விஞ்ஞானிகள் பல பேர் ஆய்வு செய்ததாகவும் அதை எப்படி கட்டப்பட்டதுங்கிறத அறிய முடியலன்னு சொல்லியிருக்காங்க. ஆனா ஏதோ ஒரு sakthi கோவிலை பாதுகாக்குது அப்படிங்கிறது தான் உண்மை. இந்த கோவிலை சுற்றி இருக்கிற மற்ற கோவில்கள் அழிவை சந்திச்சாலும் இந்த கோவிலோட கட்டிடம் இன்னும் கம்பீரமா நிக்கிறது தான் ஆச்சரியம். இந்த கோவிலை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்க.